விருதுநகர் தொகுதியில தேமுதிக சார்பா நிற்கிறவர் தான் விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரனை இதுவரைக்கும் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் விமர்சனமே பண்ணல. என்னடா விமர்சனம் பண்ணல? இதே இது தமிழகத்துல மொத்தம் முப்பத்தொன்பது தொகுதிங்க. அந்த முப்பத்தொன்பது தொகுதியில பல கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களையும் சரி, அந்த கட்சியும் சரி, எல்லோரும் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. இப்ப திமுக காரங்களை பார்த்தா அதிகமா யாரை விமர்சனம் பண்றாங்கன்னா எடப்பாடி விமர்சனம் பண்றதை விட மோடியை தான் அதிகமாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அண்ணாமலை விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்களுடைய டார்கெட்டே வந்து பிஜேபி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஃபுல்லாக வந்து விமர்சனம் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க எடப்பாடியா இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா சீமானா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்தா தேமுதிக வந்து யாருமே விமர்சனம் பண்றதில்ல. சரி இவர் தான் அப்படின்னு பார்த்தா சீமானை பார்த்தோம்னாக்க அதிகமா யாரை விமர்சனம் பண்றாருன்னா முத வந்து திமுகவை தான் விமர்சனம் பண்ணுவாரு. அதாவது ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் விமர்சனம் பண்ணுவாரு. அதுக்கு அடுத்து யாருன்னா பிஜேபி விமர்சனம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க அண்ணாமலையை விமர்சனம் பண்ணுவாரு. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா தேமுதிகவை யாரும் விமர்சனம் பண்றதில்ல. எடப்பாடி வந்து அதிகமாக விமர்சனமே பண்றதில்ல. அவரை வந்து ஒரு பொருட்டாவே எடு நினைக்கிறது இல்லை போல இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னாக்க எடப்பாடியை பார்த்தா எடப்பாடியுடைய டார்கெட் ஃபுல்லாக பார்த்தோம்னா ஃபுல்லாக மோடியை விட ஸ்டாலினை தான் இருக்கும். இப்படி எல்லோரும் வந்து எல்லோரும் விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. அதே மாதிரி வந்து கூட்டணியில் இருக்கிற பிஜேபி கூட்டணியில் இருக்கிற பாமக கூட வந்து எல்லோரும் விமர்சனம் பண்ணுவாங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தையை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மதிமுகவுடைய வைகோவும் சரி, வைகோவுடைய மகன் துரை வைகோவும் சரி விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இதுவரைக்கும் அதிமுகவில் இருக்கிற தேமுதிக பற்றி யாருமே விமர்சனம் பண்ணல. எதுக்குடா விமர்சனம் பண்ணல, எதுக்குடா விமர்சனம் பண்ண மாட்டாங்க? இது வரைக்கும் பார்த்தோம்னாக்க பாமக வந்து திடீர்னு போய் பிஜேபியோட கூட்டணி அமைச்சாங்க. கூட்டணி அமைச்ச உடனே உடனே அந்த கட்சியில் இருக்கிற பல பேர் நாங்கள் வந்து வெளியேறோம், இது வந்து தப்பு, பல விமர்சனங்களாக ஆளாக்கப்பட்டது. ஆனால் அதே இது வந்து தேமுதிக வந்து அதிமுக வந்த உடனே அந்த தேமுதிக பற்றி யாருமே விமர்சனம் பண்ணல. தேமுதிக தேமுதிகவுடைய பிரேமலதா அவங்களை பற்றி யாருமே விமர்சனம் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இப்போ சமீபத்திலோட இவங்க பிரேமலதா வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபி இருக்கு பார்த்தீங்களா, பிஜேபி வந்து அவங்கள வந்து கூட்டணியில் சேர்க்க வற்புறுத்துனாங்களாம். எங்க கூட்டணியில் சேரணும், நீங்க சேரணும்னு சொல்லி வற்புறுத்துனாங்க. இல்லை நீங்க மறுக்கும் பட்சத்துல வந்து உங்களுடைய தேமுதிகவுடைய வங்கி கணக்கை ஃபுல்லாக நாங்கள் முடக்குவோம் சொல்லி பயமுறுத்துனாங்க. ஆனால் பயத்தை பயத்துக்கு வந்து நாங்கள் பயப்படல, நாங்கள் வந்து தீர்க்கமாக முடிவு பண்ணி தான் அதிமுக கூட்டணியில் சேர்ந்தோம். நாங்கள் வந்து ஒரு ஜெயலலிதா மாதிரி வந்து தீர்க்கமாக முடிவு பண்ணி அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசினாங்க. அப்படி பல பேர் வந்து நேரடியாக அவங்கள்ட்ட மோதலை. இப்போ வந்து தேமுதிகவுடைய தலைவர் வந்து முன்னாள் தலைவர் விஜயகாந்த் சரி, இன்னைக்கு இருக்கிற பிரேமலதா சரி, அவருடைய மகன் வந்து விருதுநகர் தொகுதியில் நிற்கிறாரு, அவரையும் சரி, யாருமே விமர்சிக்கப்படாம இருக்காங்க. எதுக்குடா விமர்சிக்கப்படலை அப்படின்னா, இது வந்து தேமுதிக விமர்சிக்கப்பட்டோம்னு வச்சுங்க, அது தனக்கே ஆப்பா தேடிடும். ஏற்கனவே வந்து விஜயகாந்த் மறைவு வந்து தமிழகத்துல வந்து பெரும் கூட்டத்தை காட்டினாங்க. கூட்டத்தை காட்டினாங்கல்ல, அது வந்து தானா சேர்ந்துச்சு. விஜயகாந்துக்கு உடைய மரணத்தை பார்த்து அந்த சேர்ந்த கூட்டத்தை பார்த்து எல்லோரும் என்ன இவ்வளவு கூட்டமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து விஜயகாந்துடைய ஒரு உள்ளம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது மகாபாரதத்துல வந்து நம்ம கர்ணனை பார்த்துப்போம். அந்த கர்ணன், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் உலகத்துல வந்து வாழ்ந்த கர்ணன் அப்படின்னா அது வந்து விஜயகாந்த் தான் அப்படின்னு சொல்லி அவர் சமாதியில வந்து தினம் தினம் வந்து இன்ன வரைக்கும் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அவருடைய சமாதிக்கு வந்து மலர் வளைய வச்சு அவரை வணங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மற்ற கட்சிகள் விமர்சனம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பண்ணவே முடியாது. நாளைக்கே வந்து விஜயகாந்த் பத்தி ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, அந்த மக்கள் ஃபுல்லா வந்து என்னடா இறந்துட்டாரு, இறந்த பின்னாடி வந்து இவரை போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, அது வந்து நல்ல மனுஷன், எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு போட்டு எந்த இவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, அப்படி உதவி பண்ணவரை போய் நீங்க இந்த அளவு பேசுறீங்களேன்னு சொல்லி அந்த சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க மேல திரும்ப திரும்பிடும். அதாவது ஓட்டு போடுறது ஃபுல்லாக குறைஞ்சிரும், நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க, மக்கள் கோபம் வந்து நம்ம பக்கம் வீசிட்டா ஓட்டு போடாமல் போயிடுவாங்க. சரி, பிரேமலதா மீது ஏதாவது பேசுனா ஐயோ அந்த அம்மாவே வந்து பாவம் புருஷனை பறிக்கொள் எடுத்துட்டு ஏதோ ஓட்டு கேட்ட வந்துக்கிருக்காங்க, அந்த அம்மா போய் இவங்க இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்களே, இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மக்கள் கோபம் வந்து அந்த விமர்சனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே திரும்பிடும், ஐயோ இந்த அம்மாவும் தொட முடியாது. சரி, அவங்க பையன் அந்த விஜய பிரபாகரன் வந்து விருதுநகர் தொகுதியில நிற்கிறாரு, சரி நின்று நின்ட்டாரு, இவரை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா விமர்சனம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து சீமான் விமர்சனம் பண்ணுறாரு, யாருன்னா கலைஞர் விமர்சனம் பண்ணிக்காரு, அது வந்து திமுக இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ரத்த கொதிப்பு வர அளவுக்கு பண்ணியிருக்கு. அவர் சும்மா இல்லாம திருடன், கலைஞரை வந்து திருடன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படி நீங்க வந்து கலைஞரை திருடன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கொதிக்கிறாங்க. ஒரு பெரிய கதையை சொல்லியிருந்தாரு. அதே சமயத்துல பிரேமலதாவோ இல்லை விஜயகாந்தோ ஏதோ வந்து தவறுதலாக விமர்சிக்கப்பட்டா அது வந்து நம்மளுக்கே வந்து ஆப்பத்தேடி உட்கார மாதிரி அமைஞ்சிரும். சரி, அதே இது நம்ம விருதுநகர் தொகுதியில பாராளுமன்ற தொகுதியில விஜய பிரபாகரன், விஜயகாந்தோடைய பையன் வந்து விஜய பிரபாகரன் நிற்கிறாரு. அந்த விஜய பிரபாகரன் அதை விமர்சனம் பண்ணலாம்னா தனிப்பட்ட முறையில் எதுவுமே விமர்சனம் பண்ண முடியாது. அந்த பையன் இப்படிங்க, இந்த மாதிரி மோசமான பையன், இந்த மாதிரி அவர் கேரக்டரே இப்படி அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி அவங்க வீட்டில் வளர்த்துட்டாங்க போல இருக்கு. வேற ஏதாவது சொல்லலாமாண்டா கட்சி சார்ந்து தான் பேசினேன். இந்த பையன் புது பையன், அரசியல் பற்றி தெரியாது, இவங்க வாரிசு அரசியல் அப்படி எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அது வந்து விஜயகாந்த் இறந்த பின்னாடி வந்திருக்காருல்ல மையன், அதுக்கு முன்னாடி வந்து அதிகமாக வரல. விஜயகாந்த் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து அதிகமாக கட்சிக்குள்ளேயே வரல. இப்போ க விஜயகாந்த் இறந்த பின்னாடி தான், அவர் உடல் நலம் இல்லாமல் போன பின்னாடி தான் அதிகமாக கட்சிக்குள்ளே வந்தார். அதனால ஏன்னா அந்த பையல வந்து பாவம் அப்பாவை இழந்துட்டு இப்போதான் வந்து கட்சியில் ஒரு க ஒரு எலெக்ஷன் நிற்கிறாரு. அந்த பையல போய் சின்ன பையல போய் இவ்வளோ அசிங்கமாக அவ அருவருப்பாக பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து மக்களுடைய கோபம் இவங்க பக்கம் திரும்பிடும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் நல்லா யோசிச்சாங்க போல இருக்கு. திமுகவும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி, சீமானும் சரி, எல்லோரும் வந்து வேணாம் வேணாம் விஜய் பிரபாகரனை வந்து யாருமே விமர்சிக்கவே வேணாம், அப்படியே அந்த பையன் வந்து ஜெயிச்சா ஜெயிக்கட்டும், இல்லாட்டி ஏதாச்சும் விடு அப்படின்ற மாதிரி அவங்க அப்படியே கொஞ்சம் ஒதுங்கின மாதிரி தெரியுது. இதில் வந்து ஒரு படி மேலே போய் வேட்புமனு தாக்கலுக்கு வந்து ராதிகா கூட வந்து விஜய் பிரபாகரன் என் பையன் மாதிரி அப்படின்ட்டாங்க. இதே வந்து சக போட்டியாளர்கள் தான் எல்லாரும். சக போட்டியாளர்களே என்ன பண்ணலாம்னா, இந்த வேட்பாளர் இப்படி, இந்த வேட்பாளர் வந்து ஒரு குறைகள் சொன்னாதான் மக்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இங்கே அவங்க என் மயன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நைஸை நழுவிட்டு. இது என்ன காரணம்னாக்க, விஜய் பிரபாகரன் மேலே ஏதாவது விமர்சனம் வைக்கப்பட்டு அது வந்து கோப கனலாக வந்து நம்ம பக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் தான். ஏன்னா விஜயகாந்த் செய்த செயல்கள் இன்னைக்கு வந்து விஜயகாந்த் வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த காலத்தில் வாழ்ந்த கர்ணன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் இன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவருடைய சமாதியில் வந்து இன்னைக்கு பல லட்சம் பேர் வந்து டெய்லி வந்து வணங்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு குடும்பம் அப்படின்போது அனுதாபம் பல இருக்கு. அவர் இறந்த பின்னாடி சரி பாவம் அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, எலெக்ஷன் நிற்கிறாங்கன்னு சொல்லி அனுதாபம் இருக்கு. அந்த அனுதாபத்தில் வந்து நம்ம வந்து ஏதாவது விமர்சிக்கப்பட்டா நாளைக்கு வந்து அது நம்ம கோபமாக வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு பல கட்சிகள் வந்து அவங்கள பார்க்காம விமர்சனம் செய்யாம இருக்காங்க. இதனால என்ன ஆகுதுனாக்க, விஜய் பிரபாகரன் வந்து ஒரு துள்ளி குதிச்சு விருதுநகர் தொகுதியில் ஃபுல்லாக வாக்குகள் கேட்டுக்கிருக்காரு. எந்த விதமான ஒரு ஒரு அவப்பேரும் கிடையாது, அவப்பேரே இல்லாமல் போய்க்கிருக்காரு. இதே இது மாணிக்கத்தாகூர் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விருதுநகரில் மாணிக்கத்தாகூர் வந்து தொகுதி பக்கமே வராத ஆளு. இவர் பத்து வருஷமா தொகுதி பக்கம் வரலப்பா, மூஞ்சே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ராதிகா அவங்க வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதே மாதிரி நாம் தமிழருடைய வேட்பாளர் வந்து தமிழ் தெரியாது அப்படின்னு கூட குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து தேமுதிக உடைய வேட்பாளர் வந்து விஜய் பிரபாகரன் மீது எந்த விதமான குற்றச்சாட்டு வைக்கல. அதுவும் இல்லாமல் அவரெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு வெள்ளை நட நடைய கட்டிடுறாரு. நடையை கட்டி போகிற வழியே டீயை குடிக்க மக்கள்கிட்ட பார்த்து ஓ வாக்கு கேட்க இந்த மாதிரி போகிறதுனால மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ரீச் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. இதனால என்ன ஆகுதுனாக்கா பல கட்சிகள் வந்து வேண்டாம் இந்த தொகுதி, அதாவது விருதுநகரில் என்ன நடக்குமோ நடக்கட்டும், நம்ம வந்து தேவையில்லாமல் போய் விஜய் பிரபாகரன் இழுக்க வேணாம் அப்படின்ட்டு அவங்க ஃபுல்லாக டார்கெட் ஃபுல்லாக யாருனாங்க எடப்பாடி. அப்போ விருது விருதுநகர் தொகுதியில் ஃபுல்லாக பார்த்தோம்னாக்க மற்ற கட்சிகள், அதாவது திமுகவும் சரி பிஜேபியும் சரி, எல்லாரும் வந்து மாற்று கட்சிகளை தான் விமர்சனம் பண்ணுறாங்களே தவிர இங்கே வந்து தேமுகவுடைய வேட்பாளர் வந்து யாருமே விமர்சனம் பண்ணுறது இல்லை. இதுலேயே தெரியுது தேமுகவுடைய வெற்றி கொஞ்சம் பக்கத்தில் வந்துக்கிருக்கு அப்படிங்கிறது.